சென்னை டிபிஐ வளாகத்தில் அமைதி முறையில் இன்று போராட்டத்தை அறிவித்திருந்த ஆசிரியர்கள் தமிழக காவல்துறையினரால் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 16 ஆண்டுகளாக இடைவிடாத இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம், செவி சாய்க்காத திமுக அரசு. வாக்குறுதி எண் 311 அமல்படுத்த அரசுக்கு என்ன பிரச்சனை? என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? எங்கு தடுமாறுகிறது தடமாறுகிறது இந்த திராவிட மாடல் அரசு? என்னதான் பிரச்சனை? வாங்க டீட்டெயிலா டீகோடிங் பண்ணுவோம். நான் உங்கள் Young Thatha. குரலற்றவர்களின் குரலாக ஒலிப்பதற்கு Young Thatha டீம் என்றைக்குமே தயங்கியது கிடையாது. அதே போலதான் இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பை கொடுக்குறோம். நேற்றுக்கு என்ன நடந்தது? அதாவது 26/12/2025 நாங்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம், இடைநிலை ஆசிரியர்கள் எங்களுடைய கோரிக்கை வைத்து போராட்டத்தை அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னமா நேற்று நடந்துச்சு? நேற்றுக்கே போய் யார் யாரெல்லாம் கோஆர்டினேட்டரோ அவங்க வீட்டிலெல்லாம் போலீஸ் வந்து வீட்டு காவலில் வைத்திருந்தது. அது இல்லாமல் ரயில் நிலையங்கள், பஸ் ஸ்டாண்டு, அங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் ஆசிரியர்கள் கூடுறாங்களோ வராங்களோ அவங்களெல்லாம் போய் தடுத்தது இந்த காவல்துறை. வீட்டு காவலில் வைக்கும் அளவிற்கு இடைநிலை ஆசிரியர்கள் தீவிரவாதிகளா? என்ன குற்றம் செஞ்சாங்க அவங்க? அவங்களுடைய கோரிக்கை என்ன? எதற்காக இந்த இடைநிலை ஆசிரியர்களை வஞ்சிக்கிறது இந்த அரசு? கொடுத்த வாக்குறுதி எண் 311 அமுல்படுத்தணும் என்ற ஒரே ஒரு கோரிக்கையை முன் வச்சு தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கையை அமல்படுத்துவதை விட்டு விட்டு இன்றைக்கு அவர்கள் கைது. இடையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது சென்னை மழைநீரில் தேங்கி இருந்துச்சுல, அப்போ ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். அந்த மேயர் பிரியா உதயநிதி ஸ்டாலின்லாம் நின்றுட்டு இருக்க மாதிரி, மழையில் நின்றுட்டு இருக்க மாதிரி ஃபோட்டோ. அப்போ நான் கேட்டிருந்தேன், ட்விட்டரில் கேட்டிருந்தேன், 4000 கோடி என்னாச்சு அப்படின்னு போட்டிருந்தேன். ஏன்னா கீழே அவங்க நிற்கிற ஃபோட்டோ போட்டு கீழே வந்துட்டு அங்கே பாரு, எங்கள் துணை முதல்வர் வந்து நேரங்காலம் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருக்கார், நைட்டு 12 மணிக்கு நிற்கிறார் அப்படின்னு. நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? 4000 கோடி ஒதுக்கினியே, ஆனால் சென்னையில் மழை நிற்கிதேன்னு கேட்டேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்கள் முதல்வர் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. நமக்கு ஒரு கேள்வி கேட்டால் அந்த நம்மளே அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ என்னன்னா, ஆசிரியர்களை போராட்டத்திலிருந்து தடுக்கணும், அவங்க போராடவே கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வாக்குறுதி எண் 311 அமுல்படுத்தணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஆசிரியர்கள் போராடக்கூடாது, அவங்க வீட்டில் கொண்டு யார் யாரெல்லாம் போராடுறாங்களோ அதை கோஆர்டினேட்டர் வீட்டில் எல்லார் வீட்லேயும் போலீஸ் போய் தடுத்துட்டு, அதாவது கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டம் பார்த்தீங்களா பாஸ், நீங்கள் சீப்பாக போட்ட பெட்டை நான் சீப்பை வச்சே முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றுட்டுன்னு இந்த தமிழக அரசு நினச்சிக்கிட்டு இருக்கா.
SSTA, Secondary Grade Senior Teacher Association, அதாவது 26/12/2025 இன்று ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தார்கள். அப்படி போராட்டத்தை அறிவித்திருந்தவர்கள் போராட தொடங்கிய சில நேரங்களிலே இன்றைக்கு காவல்துறை குண்டுக்கட்டாக அவர்களை கைது செய்திருக்கிறது. எதற்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்? 2021 திமுக ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்தாங்க. வாக்குறுதி எண் 311, சம வேலை சம ஊதியம். அந்த ஒரே ஒரு கோரிக்கையை நீங்க நிறைவேற்றுங்க, அதை அமல்படுத்துங்க அப்படின்னு கடந்த 15-16 ஆண்டுகளாக இந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராடிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்கான தீர்வு எப்ப கிட்டும்? அதாவது 2018 அதிமுக அந்த ஆட்சியில் இருந்த காலங்கள்ல அவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக 2 முறை நேரடியாக சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஊதிய முரண்பாட்டை நாங்கள் தீர்ப்போம், அதுபோக சம வேலை சம ஊதியம் இதை நாங்கள் அமல்படுத்துவோம் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதை நம்பி லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் திமுகவை தேர்ந்தெடுத்தாங்களா இல்லையா? தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு 5 ஆண்டுகள் முடிய போகுது, இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. இதுவரையிலும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி 311 சம வேலை சம ஊதியம், அந்த வாக்குறுதியை இதுவரைக்கும் அமல்படுத்தவே இல்லை. அதற்கு எதிரான போராட்டம் தான் இது. ஒரே ஒரு கோரிக்கை, 311 அமல்படுத்துங்க. அதாவது நீங்க சொன்ன கோரிக்கையை, நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்க அப்படின்னு ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கடந்த 4 வருஷமா. அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம செவி சாய்க்காம இன்னைக்கு இப்படி போராட வந்த ஆசிரியர்களை குண்டுக்கட்டாக கைது செய்திருக்கிறது இந்த காவல்துறையினர். 2023 தமிழக அரசு இவங்க போராட்டத்தை தொடர்ந்த உடனே ஒரு குழு ஒன்று அமைத்தாங்க. அந்த குழுவில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஊதிய முரண்பாட்டை நாங்கள் களைவோம், அதற்கு ஒரு குழு அமைக்கிறோம் அப்படின்னு அந்த குழு 3 மாசத்துல ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. இன்னைக்கு 3 வருஷம் கடந்துட்டு பாஸ், இதுவரையிலும் எந்த ஒரு அறிக்கையும் சமர்ப்பிக்கவில்லை. அதனாலதான் மறுபடியும் போராட்ட களத்து வந்திருக்கிறாங்க. 31/12/2008 அதுக்கு முன்னாடி சேர்ந்தவங்களுக்கெல்லாம் வேற ஒரு ஊதியம். அதற்கு அடுத்த நாள் 1/1/2009 அதுக்கு பிறகு சேர்ந்தவர்களாம் வேற ஒரு ஊதியம். இந்த ஊதிய முரண்பாட்டை களைவதற்கு சம வேலை சம ஊதியம் அந்த முறையில தான் இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. 31/12/2008 அவங்களுக்கு முன்னாடி சேர்றாங்கல்ல, அவங்களுக்கு வரைக்கும் என்னன்னா பேசிக் சேலரினா 11,100 ரூபா பேசிக் சேலரி, அது போக இந்த கிரேட் பே அப்படின்னு ஒரு 2,500 ரூபா கொடுப்பாங்க. ஆனா அதுக்கு பிறகு சேர்ந்தாங்கல்ல அவங்களுக்கு, அந்த 2009க்கு பிறகு சேர்ந்தாங்கல்ல அவங்களுக்கு பேசிக் சேலரி 8,000 ப்ளஸ் கிரேட் பே 2,800. அது ஆரம்ப காலகட்டங்களில் வெறும் ஒரு 3,100 ரூபா இருந்துச்சு. ஆனால் அவங்களோட இன்க்ரிமெண்ட் இந்த டிஏ ஏற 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 இன்னைக்கு 15,000லேருந்து 25,000 வரைக்கும் அவங்க டிஃப்ரெண்ட் வருது. அதை களையணும். ஏனென்றால் நாங்களும் அவங்களும் சம கல்வி தகுதியில் வந்திருக்கிறோம். அதே நாங்கள் என்ன கிளாஸுக்கு பாடம் எடுக்கிறோமோ அவங்களும் அதே கிளாஸுக்கு தான் பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு சேலரி, எனக்கு ஒரு சேலரி. அவங்களுக்கு ஒரு 30,500 வந்துச்சுன்னா அவங்களுக்கு இப்போ தான் 20,500 வருது. ஒரு 10,000 15,000 டிஃப்ரென்ஸ் வருது.
ஒரு நாள், அந்த ஒரு நாள் டிஃபரன்ஸில் சேர்ந்தவங்களுக்கு கூட இவ்வளோ பெரிய முரண்பாடு வருது, இதை களையணும், நியாயமான கோரிக்கையா இல்லையா? அதாவது இது இந்த கோரிக்கை, இந்த வாக்குறுதியை திமுக தான் கொடுத்துச்சு, அதை அமுல்படுத்தணும்னு போராடுறாங்க. அவங்களோட கோரிக்கை நியாயம் அப்படிங்கிற பட்சத்துல அதை களையணுமா? அந்த களைஞ்சிட்டாலே, இந்த முரண்பாடை நீக்கிட்டாலே அவங்க போராட மாட்டாங்க. ஆனா அவங்க போராடக்கூடாதுன்ட்டு இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா, நீ நைட்டோட நைட்டா நேற்று அவங்க வீட்டில் போய் வீட்டு காவல் வச்சிருக்கு இந்த அரசு. இதை எதிர்த்து தான் நம்ம குரல் கொடுத்துட்டு இருக்கோம். பள்ளியிலே பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியர்கள் இன்று அமைதி வழியில் போராட போயிருந்தாங்க. அப்படிப்பட்ட அமைதி வழியில் போராடி கொண்டிருந்த ஆசிரியர்களை இன்னைக்கு குண்டுக்கட்டாக இந்த காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அவருடைய ஒற்றை கோரிக்கை, அது மட்டும் இல்லாம அந்த 2009 பாஸ் பண்ண ஜிஓ நம்பர் 234 அதை நீக்கணும், வாக்குறுதி 311 நீங்க அமல்படுத்தணும்னு ஒற்றை கோரிக்கைக்காக போராடி கொண்டிருந்த இந்த ஆசிரியர்கள் இன்று கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது. அதுபோக இங்க போராடினாலே கைது, இதுதான் பிரச்சனை. அதாவது தூய்மை பணியாளர்கள் போராடினா கைது, அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாது, ஆனால் நீ போராடக்கூடாது, போராடினா கைது பண்ணணும். அதுபோக செவிலியர்கள் அவங்களுடைய குறை இருக்கு, அதை நிறைவேற்றணும்னு போராடினா அதுக்கு கைது. இன்னைக்கு ஆசிரியர்கள் இன்று ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மட்டும் இல்லாம முக்கியமாக அரசு ஊழியர்கள், ஒரு அரசு செயல்படணும்னாலே அரசு ஊழியர்கள் எத்தகைய ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு பொசிஷன் பார்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவர்கள் ஒவ்வொன்றாக இந்த தேர்தல் நெருங்கும் காலத்தில் தங்களுடைய போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார்கள். இந்த அரசு என்ன பண்ண போகிறது? அவர்களோட குறைய ஆராய போகிறதா, இல்லை போராட வரவங்களை இதே மாதிரி கைது பண்ணி சிறையில் வைக்க போறதா இருந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம் அடுத்ததாக காத்திருக்கிறது ஜாக்டோ ஜியோ அமைப்பினர். இதுபோக இன்னும் செவிலியர்கள் போராட்டம் இதுவரை முடியவில்லை. இன்னும் என்னென்ன போராட்டங்கள் வருகிறது, அதுபோக ஏற்கனவே அறிவித்திருந்த தூய்மை பணியாளர் போராட்டம் இன்னும் பெண்டிங்கில் இருக்கு. காலமாக ஆக ஒவ்வொன்றாக இந்த அரசு சந்திக்க போகின்ற அவலங்களை எடுத்துரைக்க நாங்கள் காத்திருக்கிறோம். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்க வரை உங்களிடம் விடுபடுவது நான் உங்கள் Young Thatha.